தமிழக பிஜேபி தலைவராக நயினார் நாகேந்திரன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். மத்திய அமைச்சர்கள் மற்றும் மூத்த தலைவர்கள் முன்னிலையில் அவர் தலைவராக பதவியேற்றுக் கொண்டார். தமிழக பிஜேபி தலைவர் பதவிக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் நயினார் நாகேந்திரன் நேற்று விருப்ப மனு தாக்கல் செய்தார்.
நம்முடைய தேசிய தலைவர் எல்லாருடைய அனுமதியை பெற்று
அவரை தவிர வேறு யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்யவில்லை. எனவே அவர் போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதியானது. அதேபோல் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கான விருப்ப மனுக்களும் பெறப்பட்டது. இந்த தேர்தலில் தேர்வு செய்யப்பட்டவர்களை முறைப்படி அறிவிக்கும் நிகழ்ச்சி சென்னையை அடுத்த வானகரத்தில் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரெட்டி, எல் முருகன், மேலிட பொறுப்பாளர்களான தருண் சுக், சுதாகர் ரெட்டி, பதவி விலகும் அண்ணாமலை மற்றும் மூத்த தலைவர்களான பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றார்கள். அப்போது நயினார் நாகேந்திரன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டவுடன் அனைவரும் இனிப்பு வழங்கியும் சால்வை அணிவித்தும் வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டார்.
5 முறை தேர்தல் களத்தில்
முன்னதாக பேசிய அண்ணாமலை, 4 ஆண்டுகள் தமிழக பிஜேபி வழிநடத்த தமக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பிற்காக கட்சி தலைமைக்கும் ஒத்துழைப்பு அளித்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் இந்த நாள் வரலாற்றில் பதியப்பட வேண்டிய நாள் என்றும் திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப நயினார் நாகேந்திரன் சிறப்பாக செயல்படுவார் என குறிப்பிட்டார்.
பாரத் மாதா கி. நேற்று தமிழகத்தில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வரும் பொழுது நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி என்டி நேற்று தமிழகத்தில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வரும் பொழுது நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ இன்னும் பெரிதாக இருக்கிறது, இன்னும் பெரிதாக இருக்கிறது, இன்னும் பலமாக இருக்கிறது. 2026 நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையை நேற்றைய நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி விதைத்திருக்கிறது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீய ஆட்சியை, தீய சக்தியை அகற்றுவதற்கு நாம் அறிவிக்கக்கூடிய தலைவர் அவர்கள் முன்னோடியாக இருப்பார். அதற்காகத்தான் நாம் எல்லாம் இங்கே இருந்திருக்கின்றோம். அதனாலதான் நான் சொன்னேங்க, சரித்திரத்திலே இது பறிக்கப்பட வேண்டிய ஒரு நாள்.